கைஸ், இந்த வீடியோவில் என்னோட ஹேர் கேர் வீடியோ தான். ரொட்டீனாக என்ன பண்ணுறீங்க அப்படின்றது கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து தலை எப்படி காய வைக்கிறேன் அப்படின்றது, அதுக்கப்புறம் தலை உழைக்கிறது, இந்த அதுக்கப்புறம் ஹேர் வாஷ், இந்த மாதிரி ரொட்டீன்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கமெண்ட் வேணா இங்கே ஆட் பண்ணுறேன். நான் வந்து சண்டே வந்து ஹெவி ஆயில் பாத் எடுப்பேன். அப்புறம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ் வந்து ஆயில் பாத் பண்ணி எடுப்பேன். Oil as usual oil apply பண்ணி பாத் பண்ணுவேன். இப்போ சண்டே வந்து ஹெவி ஆயில் பாத் பண்ணுறேன் அப்படின்னா அது எப்படின்னா நல்ல பார்ட்டிஷன் எடுத்து ஆயில் அப்ளை பண்ணுவேன். அந்த two days once oil apply பண்ணுறேன் இல்லையா, அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த பார்ட்டிஷன்லாம் எடுக்காமல் இங்கே இங்கே அந்த மாதிரி அப்ளை பண்ணுவேன். அந்த மாதிரி ரெண்டு நாள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டா மூணாவது நாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான். ஒன்று நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய இந்த ஆல் இன் ஒன் ஷாம்பு, இது எனக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு அது அங்கே இருக்குது. நிறைய பேர் தலையை வந்து உழைக்கிறது அந்த இது க காட்ட சொல்லுவீங்க. இது வந்து நான் நேற்று சாட்டர்டே நைட்டு ஸோ ஈவினிங் போல் வந்து இந்த மாதிரி எண்டு வரைக்கும் பின்னி அதை மடக்கி முடிக்குள்ளே வந்து சொருகி வச்சுருந்தேன். லைக் கொஞ்சம் நல்லா இருக்கும், எண்ணெய்லாம் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்ப்ளிட் எண்ட் வராமலும் இருக்கும். ஸோ இது எப்படி வந்து நான் இது பண்ணுறேன் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நான் நேற்றே வந்து நிறையா ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். சரி ஓகே, இப்போ வந்து சண்டே இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கும் வந்துட்டு நான் அதை காமிப்பேன் இல்லையா, ஸோ அதனால் எவ்வளோ ஆயில் இருக்குது பாருங்கள். நான் வந்து சாட்டர்டே சாட்டர்டே நைட்டு, அதாவது ஈவினிங் போல் அப்ளை பண்ணேன். அவ்வளோ ஆயில் அப்ளை பண்ணேன். அதாவது இந்த இடம்லாம் ரொம்ப சொத சொதன்னு இருக்கிற மாதிரி. இப்போ என்னோட கைகள் நான் இப்படி விட்டு இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தான் இருக்குது. ஸோ எந்த அளவு வந்து எனக்கு எனக்கு ஹீட் பாடி வேறு, எவ்வளோ எந்த அளவு வந்து அப்சர்வ் ஆயிருக்கு அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரியும். அதாவது இங்கே தான் நம்மளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு பில்லோவில் படணும் வைங்களேன், இந்த இடத்துல இங்கெல்லாம் அந்தளவு ஆகாது, பில்லோலலாம் படாது. ஸோ இந்த இடத்துல அவ்வளோ அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தான் இருக்குது. நான் லைவ்ல வச்சு தான் ஆயில் அப்ளை பண்ணேன், அது பார்த்தா தெரியும். ஓகே, ஹேர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து கோம் பண்ணிக்கலாம். கோம் பண்ணுறது மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த சிக்கு எடுக்கிற டைமு, சிக்கு உள்ற டைமு, இந்த மாதிரிலாம் நீங்கள் மேலேருந்து கோம் பண்ணாமல் கீழேருந்து இப்படியே கோம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்கு இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஆல்ரெடி பின்னல் போட்டு வச்சிருக்கிறதுனால நான் கீழேருந்து பின்னணுன்ற சாரி சீவணுன்ற கோம் பண்ணணுன்ற கட்டாயம் இருக்காது. உங்களுக்கு கொஞ்சம் நிறைய சிக்கு இருக்குது அப்படின்னா கீழேருந்தே நீங்கள் வந்து கீழேருந்தே நீங்கள் வந்து சிக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த சிக்கு எடுக்க எடுக்க ஈஸியாக இருக்கும். சரியா அவ்வளோ சிக்கு. உங்களுக்கு டேண்ட்ரஃப் ஸ்கேல்பாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். எனக்கு வந்து dandruff scalp at the same time வந்து பாடி ஹீட்டு, ஸோ இந்த ரெண்டும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரீம் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன் இப்போது. சரிங்களா, நான் நேற்று ஈவினிங் தான் ஹேர் உழைச்சி நான் வந்து இது பண்ணியிருந்தேன். ஸோ கோம் பண்ணியிருந்தேன். இப்போ எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு மூணு ஹேர் வந்திருக்கு. தெரியுதான்னு தெரியல, மூணு ஹேர் வந்து எனக்கு வந்திருக்கு. ஓகேவா, இருக்கட்டும். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஹெவி ஆயில் வந்து சாட்டர்டே வந்து நான் நிறைய அப்ளை பண்ணிட்டேன். இன்றைக்கி த இன்றைக்கி சண்டே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் வந்து லைக் எப்படின்னா ஹேர் வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னா எந்த மாதிரி நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணுவேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மூணு இது ப்ரெஷர் பாயிண்ட் சொல்கிறேன். இங்கே இங்கே இங்கே, அதே மாதிரி இங்கே இங்கே. ஓகேவா? அதை மட்டும் கீப் அப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஆயில், சரிங்களா? ஸோ இந்த ஆயில் நீட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆஃப்டர் மேரேஜ் இந்த இடத்துலலாம் ஒயிட் ஹேர் இருக்கும். அந்த ஃபோட்டோ இருந்தால் நான் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஆயில் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நிறைய ஆயில் தான் என்னோட ஹேர் ஸ்கேல்ப்லேயும் இருக்குது, ஹேர்லேயும் இருக்குது. ஸோ இது ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த ப்ரெஷர் பாயிண்டில் வச்சுக்கிறேன். இந்த ப்ரெஷர் பாயிண்ட் இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நம்ம வச்சுக்கலாம். இங்கே சும்மா வச்சுட்டு இருக்கக்கூடாது, திரும்ப அகைன் அகைன் நம்ம மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து கையில் இன்னும் கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு பவுலில் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற அதுக்கு அப்புறம் இந்த இந்த பிளேஸ் கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டிஷனாக எடுத்து இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு தொட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். கடகடன்னு அப்ளை பண்ணிடலாம். இது நான் வந்துட்டு ஆல்ரெடி லைவ்லேயுமே உங்களுக்கு நான் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தொட்டு இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணணும். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பழகிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பார்ட்டிஷன் எடுத்து எடுத்து நீங்கள் தேய்க்கும் போது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். சில பேர் சும்மா இங்கே மட்டும் அப்ளை பண்ணிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் பார்ட்டிஷன் எடுத்து எடுத்து அப்ளை ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து இந்த சைடு வந்து அப்ளை பண்ணிட்டேன். அகைன் வந்து ஆயில் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நேற்று வந்து ஆயில் இருந்தது, புரியுதா? இந்த அளவுக்கு ஆயில் இருந்தது. இப்போ அதில் கொஞ்சம் கூட இல்லைங்கும் போது தான் அவ்வளோ ஆச்சரியம். அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பார்ட்டிஷனாக எடுத்து நல்லா ரப் பண்ணி விடணும். இந்த இடத்துல எனக்கு முன்னாடி சுத்தமாக ஹேர் இருக்காது, சுத்தமாக இருக்காது, பால்னஸ் மாதிரி தான் இருக்கும். நான் இந்த பால்னஸாக இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இந்த கொஞ்சம் ஃபோர்ஹெட் பெருசாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுற இடத்துல மட்டும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேய்ச்சிப்பேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறீங்க, நிறைய ரிசல்ட் வேணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீமாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது. ஆயில் இருந்தால் தான் நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே விடக்கூடாது. அதுவுமே டேண்ட்ரஃபாக மாறிடும், அப்புறம் ஹேர் ஃபால் ஆகி ஆக ஆரம்பிக்கும். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கணும். சவுண்டு கேட்கணும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு நம்ம வந்து உங்களுக்கு நல்லா மசாஜ், அதாவது அஞ்சு ஃபிங்கர் இப்படி இருக்குன்னா இப்படி இருக்கணும் தலைக்குள்ள, அதாவது இங்கேருந்து இப்படி இருக்கணும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பெருவிரல் இங்கே பின்னாடி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே இருக்குதா தெரியுதா? இப்படியே பின்னாடி நோக்கி பண்ணிட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி மசாஜ் ஒரு டென் டைம்ஸ் வந்து பண்ணாலே போதும். ஹேர் பேக் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் ஹேர் பேக்கும் போடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா ரிசல்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து நான் அதை வந்து எல்லாருக்குமே சொல்லுவேன். இப்போ வந்து ஆயில் நான் நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் விடணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. இது ஜஸ்ட் நான் உங்களுக்காக தான் அப்ளை பண்ணி காமிச்சேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பாத் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹேர் பாத் எடுக்க போகிறேன். எண்டு வரைக்குமே நல்லாவே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு போட்டு தான் பாத் பண்ண போகிறேன். ஸோ அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை வந்து அப்படியே நாட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு அப்புறமும் கோம் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ தான் கொஞ்சம் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி தான் நான் போடுவேன். போட்டு இதுக்குள்ளே சொருகி விட்டு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருந்தாலே வந்து போதும். அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு என்ன அப்படின்றத வந்து சொல்கிறேன். இப்போ வந்து ஆஃப்டர் பாத் ஓகேவா, குளிச்சுட்டேன். நல்லா வந்து ஈரமாக இருக்குது. இந்த மாதிரி இழுத்தாலே தண்ணி வந்து விடும். ஸோ இதோ இந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி நம்ம ஆயில் அப்ளை பண்ணோமோ அதே மாதிரி நம்ம ஆயில் இங்கே இங்கெல்லாம் அப்ளை பண்ணோம்ல, அதே மாதிரி நம்ம வந்து ஷாம்புவும் போடணும். ஷாம்பு வந்து நம்ம பிராண்டில் உள்ளதான். இந்த மாதிரி தண்ணி சொட்டுற அளவுக்கு இருக்குது. டவல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும்ல டவலு, பெரிய டவல், இந்த பூ டவல்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நைஸ் டவல் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னா இந்த டவலை எடுத்துட்டு, இந்த ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், பட் கேட்டதுனால இந்த மாதிரி இவ்வளோ தூரம் கவர் ஆகுற மாதிரி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் இதை நல்லா வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிடுவேன். ரொட்டேட் பண்ணிவிட்டு இது வந்து தண்ணி சொட்டும். ஸோ மீதி தண்ணியை மட்டும் இந்த மாதிரி எடுத்துட்டுருங்க. எடுத்துட்டு அதை வந்து நல்லா டைட்டாக போட்டு இந்த மாதிரி சொறி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து சில பேர் வந்து இந்த கொண்டையை இங்கேயும் போடுவாங்க. நான் வந்து இப்படி தான் போடுவேன். பெரிய டவல் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா ரொம்ப வெயிட் இருக்கும் இழுக்கும்போது. நம்ம அப்போ தான் வந்து ஹேர் பாத் பண்ணியிருப்போம், ஹேரில் இருக்கக்கூடிய அந்த இது இருக்காது, மாய்ஸ்டர் இருக்காது, ரொம்ப லூஸாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுறப்பவும் அப்படி தான், ரொம்ப சிக்கி இழுக்கிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப இழுத்தோம்னா ஹேர் ஈஸியாக ஃபால் ஆயிரும். இந்த டைமுமே நல்லா சோக்கான மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அப்பயுமே வந்துட்டு ஹேர் டக்குன்னு ஃபால் ஆகுற மாதிரி இருக்கும். அது மெயின் ரீசன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி டவலை காமிக்கிறேன், இந்த மாதிரி டவல் இருக்கும்ல, இந்த டவல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போது வந்து எனக்கு ஃபால் ஆகுறதை விட அதை மாட்டிட்டு நம்ம எடுக்கும்போதே அதில் முடி வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதனால் இது என்னோட பர்சனல் ஒரு ஐடியா தான். அந்த டவல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நார்மல் டவல் அது டவல் அதனால தான் ரெண்டு டவல் நான் வந்து இந்த மாதிரி நார்மலாக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி பத்து நிமிஷம் வந்து விட்டுறணும், அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் நம்ம எதனா ஒர்க் பண்ணுறோன்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேரை வந்து ட்ரை பண்ணணும். அது எப்படி அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன்.
ஹேரை காய வைக்கும்போது அந்த டவலை வச்சு ஹேரை துடைக்கிறது, அந்த அடிப்போம் இல்லையா, அந்த சவுண்டு தான் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஸ்ப்ளிட் எண்ட் விழும் அப்படி இருந்தோம், அப்படி அப்படி அடித்தோம் அப்படின்னா ஹேர் ஃபாலும் ஆகும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈரமாக இருக்கும்போது அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. எப்படி பண்ணுவேன்னா, ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அந்த டவலை வச்சு அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் முடியாக கேப்புக்குள்ளே டவலை ரெண்டு ப கையிலையும் வச்சுட்டு அந்த கேப்புக்குள்ளே வச்சு இந்த மாதிரி மேலேருந்து கீழே வர தொடச்சி எடுப்பேன். உச்சந்தலை அப்புறம் பெடதி பின் தலை இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் டவலை வச்சு நல்லா அரக்கி எடுத்தோன்னா, அதாவது தேய்ச்சி எடுத்தோன்னா அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சம். ஸோ இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி எடுத்தோன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வந்துடும். எந்த அளவுக்கு நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறோமோ அந்த மாதிரி தலை வழியாக தண்ணி ஊற்றி குளிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கிளிக் வந்து எவ்வளோ தூரம் கிளியராக இருக்குன்றது எனக்கு தெரியலை. தோட்டத்தில் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது அப்படியே எடுத்தது தான். ஸோ கிளியராக இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஹேரை ட்ரை பண்ணுவேன். அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஃப்ரீயாக விட்டுருவேன். ஒரு இதில் ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வரைக்கும் அப்படியே வந்துட்டு தலையை விட்டுருவேன். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஒன்றோடு ஒன்று வந்து கையை முடிக்குள்ளே விட்டு விட்டு அந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுவேன். இதுக்கு வந்து அந்த சிக்கு உடைக்கிறதுக்குன்னு ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அது பேர் தெரியல. பட் அதை விட நம்மளோட கைகளை வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது மசாஜ் கொடுத்தா மாதிரியும் இருக்கும். உங்களோட ஹேர் வந்து நல்லாவே ஒரு மசாஜ் கொடுத்தா மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கைகளை வந்து ஒரு ஒரு முடிக்குள்ளேயும் இடையில விட்டுட்டு இதை மாதிரி பண்ணணும். இது நான் மட்டும் ட்ரை பண்ணதில்லை, எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இவங்களுமே இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே எடுத்த உடனே கோம் பண்ண வேணாம், சினுக்குவாலையும் யூஸ் பண்ண வேணாம். உங்களோட கைகளை வச்சு மட்டுமே இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை தெளிவாக உங்களுக்கு காமிக்கணுன்னு தான் நான் இந்த வீடியோ கொஞ்சம் பிளர்ராக இருந்தாலும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டவலை வச்சு முடியை மட்டும் அடிக்காதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்களோட மெயின் அந்த ஹேர் ஃபாலுன்றது இதுலேயே கொஞ்சம் கம்மியாகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதாவது ஷாம்பு ஆயில் அப்படின்றது ரெண்டாவது பட்சத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த தலை துவத்துறீங்கல்ல, அந்த டைமில் இந்த டவலு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் துவட்டும் போது உங்களுக்கு இந்த டைம் தலை துவட்டும் போது ஏற்படுற ஹேர் ஃபால் கூட ஓரளவு பெட்டராக இருக்கும்.
இப்போ வந்துட்டு ஹேரை நல்லா டவல் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை நல்லா வந்துட்டு தட்டலை துவட்டியிருக்கேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா கோம் பண்ணிடுவேன். ஃபுல்லாக கோம் பண்ணி விட மாட்டேன், லைட்டாக கோம் பண்ணுவேன். நான் உங்களுக்கு லைவ்லேயே வந்து காமிக்கிறேன் ஹேர் ஃபால் எவ்வளோ இருக்குது எப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது ஹேர் கோம் பண்ணுறதுக்கு சிக்கே இருக்காது. இங்கே வந்து ஈரம் வந்து அவ்வளோவா இல்லை, உங்களுக்கு பார்த்தா தெரியும். பட் இங்கே வந்து கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதனால் லைட்டாக இப்படி இந்த மாதிரி கோம் பண்ணிவிட்டு, நம்மளோட ஷாம்புவோட ஸ்பெஷலே என்னென்னா எக்ஸ்ட்ரீம் ஆயிலை மட்டும்தான் ரெடியூஸ் பண்ணும், நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஆயிலை வந்து ரெடியூஸ் பண்ணாது.
ஃபுல்லாக வந்துட்டு கோம் பண்ணிட்டேன். ஃபுல்லாக கோம் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு முடி நான் எடுத்து உங்களுக்கு தெரியாது, நாலு முடி கிட்ட வந்திருக்கு. இதோ தெரியுதா? ஆ, நாலு முடி கிட்ட வந்து வந்திருக்கு. இவ்வளோதான். ஆயில் அப்ளை பண்ணும்போது ஒரு மூணு முடின்னு சொன்னேன்னா இப்போ வந்து நாலு, இவ்வளோ தான் வந்துட்டு ஃபால் ஆகும். டவலை வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கோம் பண்ணிடுவேன். கையை வச்சே வந்து இப்படி முடியெல்லாம் இப்படி கோதி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இப்படி எடுத்து விட்டுருவேன். That's all. முடி டவலை வச்சு முடியை அடிக்கக்கூடாது, ஏன்னா ஸ்ப்ளிட் எண்ட் விழுந்துடும். ஸ்ப்ளிட் எண்ட் விழுந்துச்சுன்னா அடுத்து ஹேர் க்ரோத் ஆகாது, அடுத்து ட்ரிம் பண்ணி இது பண்ணணும். ஸோ ஹேரை எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா துண்டை வச்சு அடிக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதை வச்சு நம்ம துவட்டி எடுத்தோம்னா கரெக்டாயிரும். இப்போது நான் வந்து சும்மா லைட்டாக வந்து லூஸாக ஏதாவது ஒரு ஹேர் ஸ்டைல் மாதிரி ரொம்ப லூஸாக போட்டுப்பேன். லூஸாக இருக்கிற மாதிரி போட்டுப்பேன். ஏன்னா தலை காயிற வரைக்கும் தலை காயிற வரைக்கும் அந்த மாதிரி போட்டுப்பேன். நைட்டு வந்து நைட் ஆகுறதுக்குள்ளே காயுமான்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோடய ஹேருக்கு வந்து காயாது. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி கிளிப் போட்டுக்கிறேன். So that's all. இந்த மாதிரி போட்டுட்டு இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அகைன் வந்து இது பண்ணிப்பேன். அடுத்து என்ன என்னன்றதை நான் வந்து நம்ம பார்க்கலாம்.
நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிற ஒரே கொஸ்டின்ஸ், எப்படி வந்து ஆயில் மட்டும் யூஸ் பண்ணால் இவ்வளோ லென்த்தாக, இவ்வளோ பிளாக்காக, இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துட்டு லாங்காக ஹேர் க்ரோத் ஆகும் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்ததான். சீரியஸ்லி it is true. என்னோடய விலாக் அண்டு லைவ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சீரியஸாகவே நான் நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய ஆயில் அண்ட் ஷாம்பு மட்டும்தான். நீம் கோம்போ, உட்டன் கோம்போ, அதுக்கப்புறம் வந்து டோனர், சீரம் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த நான் சொன்ன டிப்ஸு, ஆயில், ஷாம்பு இதுவே போதுமானது.
கைஸ், it's Monday. Sunday வந்து ஹேர் கேர் எப்படி அப்படின்றது வந்து சொல்லியிருப்பேன். மண்டே நான் வந்து ஹேர் ஆயில் வந்து இப்போ ஒரு டைம் வந்து ஒரு நைன் தேர்ட்டி கிட்டே இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து ஆயில் அப்ளை பண்ண போகிறேன். பட் ஹெவி ஆயில் அப்ளை பண்ண மாட்டேன், ரொம்ப கம்மியாக தான் அப்ளை பண்ணுவேன். ஹேர் வந்து நேற்று போட்ட பன்னு, ஸோ அதே பன்னோட தான் நான் வந்துட்டு காலையில் எழும்பின உடனே கோம் பண்ணி அகைன் வந்து பன்னு போட்டுக்கிறேன். நேற்று போட்ட மாதிரியே போட்டுக்கிறேன், சரிங்களா? ஸோ போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு நைன் தேர்ட்டி கிட்ட ஆகுது. என்ன பண்ணுறேன் அப்படின்னா கோம் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு நிறைய இதில் சொன்னது அதுதான். ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமும் சரி கோம் பண்ணிக்கணும். நல்லா கோம் பண்ணிவிட்டு ஆயில் வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கா? இது நெக்ஸ்ட் டே நல்லா காஞ்சி நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது மட்டும் பட்டு போல். ஸோ இந்த மாதிரி ஆயிரும், ஓகேவா? இப்போது ஆயில் வந்து ஜஸ்ட் இந்த உச்சியில், அப்புறம் இங்கே கொஞ்சம், அப்புறம் எண்டில், அவ்வளோதான் அப்ளை பண்ண போகிறேன். அதே மாதிரி தான் நாளைக்குமே வந்து அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். ஃபைன், கொஞ்சம் இவ்வளோதான். இதை ரெண்டு பக்கமும் இப்படி எடுத்துகிட்டு உச்சியில் மட்டும் லைட்டாக.
ஏன்னா நம்ம தலைக்கு ரொம்ப ஆயில் அப்படியே வச்சுட்டேவும் இருக்கக்கூடாது. அப்புறம் இதே மாதிரி அகைன் எடுத்துட்டு ஹேர் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் முன்னாடி இந்த மாதிரி கம்மியாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் எண்டில் கொஞ்சம், ஓகேவா? எண்ட்லையும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஏதோ இவ்வளோ தான் எடுத்துருக்கேன். அதே இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸோ ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் நாளைக்கும் அப்ளை பண்ணுவேன். இங்கே மட்டும் வைப்பேன், இங்கே ஃபுல்லாக வைப்பேன், இங்கே எண்டில் வைப்பேன். அதுக்கப்புறம் புதன்கிழமை ஆயிருமா, புதன்கிழமை கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பார்ட்டிஷன் எடுத்து சண்டே உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இல்லையா, சண்டே காமிச்ச மாதிரி பார்ட்டிஷன் எடுத்து எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அப்புறம் காலையிலே அப்ளை பண்ணிடுவேன். ஈவினிங் வந்து ஹேர் பாத் எடுத்துப்பேன், தலைக்கு குளிச்சுப்பேன். சண்டே மட்டும் முந்தின நாள் நைட்டும் கொஞ்சம் ஹெவியாக ஆயில் அப்ளை பண்ணிப்பேன். நெக்ஸ்ட் டேவும் கொஞ்சம் மைல்டாக பார்ட்டிஷன் எடுத்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு பாத் பண்ணுவேன். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் நல்லா அந்த மாதிரி பிளாக்காக க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு முடியே எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஸ்ப்ளிட் எண்ட் வராமல் ப்ரிவென்ட் பண்ணலாம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் கீப் அப் பண்ணும்போது ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்கும், எக்ஸஸ் ஆயில் நல்லா ரெடியூஸ் ஆகும், அப்புறம் டேண்ட்ரஃபும் நல்லா போகும். இதுக்கு மெயின் ரீசன் என்னோட ஹேர் கேர்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு அண்ட் ஆயில் தான். எனக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் ஒரு நாளைக்கு இவ்வளோ முடி கொத்து கொத்தா வரும். அண்ட் இந்த இடத்துலலாம் ஒயிட் ஹேர்லாம் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஹேர் க்ரோத்துன்றதே இல்லாமல் இருந்தது. ஸோ ஏன்னா ஸ்ப்ளிட் எண்ட் நிறைய இருந்தது, டேண்ட்ரஃப் நிறைய இருந்தது. ஸோ அதனால ஹேர் கேர் வந்து ப்ராப்பராக பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு மட்டும் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு என்னோட ஹேர் அண்ட் ஸ்கேல்ப் வந்து ஸ்ப்ளிட் எண்ட் இல்லாமல், டேண்ட்ரஃப் இல்லாமல், பாடி ஹீட்டையும் ரெடியூஸ் பண்ணி ஹேர் கேர் ரொம்ப சூப்பராக போயிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கேட்ட நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
So guys, oil apply பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொண்டை போட்டுக்கிறேன், நாட் போட்டுக்கிறேன். என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் இப்படி தான். டூ டேஸ் ஒன்ஸ் வந்து ஹேர் பாத் எடுத்துப்பேன். அந்த டூ டேஸும் வந்து ஆயில் மைல்டாக அப்ளை பண்ணிப்பேன். ஹேர் பாத் எடுத்துக்கிற அன்னைக்கு ஹெவி ஆயில் அப்ளை பண்ணிப்பேன். அதாவது கொஞ்சம் நல்லா பார்ட்டிஷன் எடுத்து ஆயில் அப்ளை பண்ணிப்பேன். வீக்லி ஒன்ஸ் ஹெவி ஆயில் வந்து அப்ளை பண்ணிப்பேன். இந்த மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் போகுது. அண்டு ஹேர் பேக் அந்த மாதிரி அதிகமாக எதுவும் யூஸ் பண்ணிக்க மாட்டேன். Anyway, thank you so much.